இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி இருபத்தி ஆறு நவம்பர் புதன்கிழமை. இன்று அஷ்டமி, ஆயுள்யம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒம்பது பதினஞ்சுலேருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒம்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நற்செயல், ரிஷபம் உற்சாகம், மிதுனம் செலவு, கடகம் நிம்மதி, சிம்மம் அமைதி, கன்னி தோல்வி, துலாம் பாசம், விருச்சிகம் உதவி, தனுசு ஆதரவு, மகரம் வெற்றி, கும்பம் உயர்வு, மீனம் நலம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்து. நாளை சந்திப்போம்.